بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மூன்றாவது நாக்கிது என்னது? அது சம்மந்தமான மசாலா தான் பார்த்துட்டு வந்தோம் கடைசி தர்ஸில். மூன்று விஷயங்கள் சொல்கிறாங்க. யார் முஷ்ரிக்கின்களை தக்பீர் செய்யலையோ, அவங்களுடைய குஃப்ரில் யார் ஷக்கு காண்றாங்களோ, குஃப்ரில் யார் யக்கீனா இல்லையோ, அதே போல் அவங்களுடைய மதுஹப் யார் சரி காண்றாங்களோ அது குஃப்ர், அந்த செயல் குஃப்ர், அவங்க காஃபிர். அந்த காஃபிர்களை தக்பீர் செய்கிறோம்ல, அந்த தக்பீர் செய்கிறனால சில விஷயங்கள் வந்து வாஜிபாகுன்றாங்க. இந்த விஷயங்கள் இருந்தால் தான் காஃபிர்களை உண்மையிலே தக்பீர் செய்ய மாதிரி ஆகும். அப்படி தக்பீர் செஞ்சோன்னா சில விஷயங்கள் எங்கள் மீது வாஜிபாகும். அதில் முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க? அவர்கள் மீது வெறுப்பும் பகை பகைமையும் நாங்கள் காட்டுறோம். அதற்கு மாற்றமான நேசமோ மஹப்பத்தும் அவர்கள் மீது நாங்கள் காட்டக்கூடாது. வெறுப்பும் பகையும் மீது தான் இருக்கணும். ரெண்டாவது விஷயம், முஷ்ரிக்களுடைய ஜனாசா பின்தொடர்றது, அதை தஃபனுக்காக தயார் செய்கிறது, அடக்கம் பண்ணுற இடத்துல நிற்கிறது, இதெல்லாம் அவங்களுடைய மஹப்பத்தை காட்டக்கூடிய செயல். அது எல்லாத்தையும் தவிர்த்துக்கிறது வாஜிப். ஆனால் அவர் முஷ்ரிக்காக இருந்தால் கூட அவர் மர மரணிக்கலை, மரண தருவாயில் இருக்கார் அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்கார், அப்போ போய் சந்திக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் ஒரு ஷரத்து இருக்குது. என்ன ஷரத்து? தாவத்துக்காக கலிமத் தௌஹீத் பால் அழைக்கிறதுக்காக போனால் அந்த எண்ணத்தில் போனால் பிரச்சனை கிடையாது. அது இல்லாமல் வேறு எண்ணங்களில் போய் அவர்களை போய் சந்திக்கிறது, அவர்கள் மீது நேசம் நாங்கள் காட்டுவது அனுமதிக்கப்பட்ட விடம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு யஹூதி சிறுவனை போய் சந்தித்தாங்க. குல் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமத் தௌஹீத் சொல்ல சொன்னாங்க. இப்போ அவங்களுடைய தந்தை அந்த சிறுவனுக்கு கட்டளையிட்டாங்க, அத்தே முஹம்மத், நீங்கள் முஹம்மதுக்கு கீழ்ப்படிங்க. இப்போ மரணிக்கு முன்னாடி அவர் தௌஹீதில் மரணிச்சார். அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் புகழ்ந்தாங்க. அந்த ஹதீஸ் ரெண்டு தொடர்ச்சிட்டு, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன்னார், நரகத்திலிருந்து இந்த சிறுவனை பா பாதுகாத்த அல்லாஹ்க்கு புகழ் அனைத்தும் நல்லா புகழ்ந்தாங்க. இந்த காரணத்துக்காக போய் சந்தித்தேன் பிரச்சனை கிடையாது. மூன்றாவது விஷயம் என்ன? இந்த மாதிரி சொருமை சொத்துரிமை கிடையாது. லா யரிசுல் முஸ்லிம் அல் காஃபிர வலா யரிஸ் அல் காஃபிர் அல் முஸ்லிம. அதே போல் நான்காவது விஷயம், ஒரு முஸ்லீம் பெண்மணியை ஒரு முஷ்ரிக்குக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாது. எந்த காரணம் காரணம் சொல்லி எந்த காரணங்கள் இருந்தாலும் சரி, முத்லக்கன்ன்றான், எந்த காரணம் இருந்தாலும் சரி, யா எந்த நபராக இருந்தாலும், முஷ்ரிக் வந்து யாராக இருந்தாலும் சரி, அஹ்லுல் கிதாபாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, திருமணம் செய்து வைக்கக்கூடாது. இதுக்கு என்ன ஆதாரம்? வலா துன்கிஹுல் முஷ்ரிக்கீன ஹத்தா யுமினு, அவர்கள் ஈமான் கொள்ளும் வரை அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்காதீங்கன்றான் அல்லாஹ். வலா அப்து முஃமினுன் ஹைரும் மின் முஷ்ரிக், ஒரு அடிமையான முஃமின் முஷ்ரிக்கை விட சிறந்தவர். வலோ அஜபக்கும், அந்த முஷ்ரிக் உங்களை வியப்படை செய்ய செஞ்சாலும் சரி. ஆண்களை பொறுத்த வரைக்கும் அஹ்லுல் கிதாப் அஹ்லுல் கிதாபை சேர்ந்த பெண்களை திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் ஒரு ஷரத்து இருக்குது. ஷேக் ஃபௌசான் என்ன ஷரத்து சொல்கிறாங்க? மஹ்சனாத்தாக இருக்கும். மஹ்சனாத்னு என்ன தஃசீர்? தங்களுடைய கற்பை வந்து ஜினாலிருந்து ஜினாலிருந்து பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்படைஞ்ச பெண்கள், ஜினால் இல்லாத தங்களுடைய கற்பை பாதுகாக்கக்கூடிய பெண்கள், அப்படி இருக்கக்கூடிய யஹூ அஹ்லுல் கிதாபை சேர்ந்த பெண்களை திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. தஆமுல் லதீன ஊத்துல் கிதாப் ஹில்லுல் லக்கும் வ தஆமுக்கும் ஹில்லுல் லஹும் வல் முஹ்ஸனாத் மினல் முஃமினாத் வல் முஹ்ஸனாத் மினல் லதீன ஊத்துல் கிதாப். அதே போல் ஐந்தாவது விஷயம் அல் பரா மின்ஹும். அல் பரா மின்ஹும்னா அவர்களை விட்டு வெகு தூரம் விலகி இருக்கிறது. அவர்களுடைய வணக்க ஸ்தலங்களை விட்டு, அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை விட்டு, அவர்களுடைய கலாச்சாரங்களை விட்டு வெகு தூரம் விலகி இருப்பது, தூரமாக இருக்கிறது. அல் பரான்னு என்ன அர்த்தம்? வெகு தூரம் இருக்கிறது. பரா, அதை விட்டு நாங்கள் முற்றிலும் தவிர்ந்தவர்களாக இருக்கிறது. அவர்களுக்கு குறிப்பான விஷயங்களை விட்டு. ஃபெஜிபல் அல் முஸ்லிம் அல்லதி யக்துர் அலா அத்ஹாரி இத்ஹாரி தீனிஹி யுஹாஜிர இலா பிலாதில் முஸ்லிமீன். இதில் உட்பட்ட விஷயம் தான் என்ன சொல்கிறாங்க ஷேக்கு, முஸ்லீம் நாடுக்கு ஹிஜ்ரத் செய்கிறது எப்போ வாஜிபாகும்? இஸ்லாத்தை இஸ்ஹார் பண்ணுறதுக்கு, வெளிப்படையாக செயல்படுத்துறதுக்கு முடியாத நபர்கள் அவர்கள் மீது இஸ்லாம் முஸ்லீம் நாடுக்கு ஹிஜ்ரத் செய்வது வாஜிப். கமா ஹாஜர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சஹாபா ஃபிராரன் லி தீனிஹிம், அவருடைய தீனை பாதுகாத்து கொள்றதுக்காக அல்லாஹுடைய தூதரும் சஹாபாக்களும் ஹிஜ்ரத் செஞ்சது போல. வலா யப்கா அல் முஸ்லிம் ஃபி பல பிலாதில் குஃபார் இதா கான லா யக்திர் அலா இத்ஹாரி தீனி வஹுவ யக்திர் அலல் ஹிஜ்ரா. ஒரு முஸ்லீம் தனக்கு ஹிஜ்ரத் செய்கிறதுக்கு முடிஞ்சும் ஒரு காஃபிர் நாட்டில் இருக்கக்கூடாதுன்றான். அவனுடைய தீனை வந்து பின்பற்ற முடியல, இஸ்ஹார் செய்ய முடியலாட்டி அந்த முஸ்லீமுக்கு ஹிஜ்ரத் செய்கிறதுக்கு குதிரத்து இருக்குது. அப்படி இருந்தும் கூட காஃபிர் நாட்டில் பக்கா, அதாவது தங்கி இருக்கிறது கூடாதுன்றான், தங்கி இருக்கக்கூடாதுன்றான். இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிகா தாலிமி அன்ஃபுசிஹிம், மலக்குமார்கள் அவர்களை அவர்களுடைய உயிரை கைப்பற்றும் போது எந்த நிலையில் அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதி இழைச்சி கொண்ட நிலையில் மலக்குமார்களுடைய உயிர்களை கைப்பற்றும் போது அவர்கள் யார்? ஷேக் இங்கே குறிப்பிடுறாங்க, ஹா உலாய் லதீன தரக்குல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் செய்யாமல் விட்ட நபர்கள், குஃபார் நாட்டுகளிலே இருந்த நபர்கள், தங்கி இருந்த நபர்கள், ஹிஜ்ரத் செய் செய்கிறதுக்கு குதிரத்து இருந்தோம். காலு ஃபீம குந்தும் காலு குன்ன முஸ்த முஸ்தஅதஃபீன ஃபில் அர்த், நாங்கள் இந்த பூமியில் வந்து பலம் பலவீனம் அடைஞ்சவர்களாக இருந்தோம் குஃபாருடைய நாடுகளில். காலு அலம் தகூன அப்துல்லாஹி வாசியா, அல்லாஹுடைய பூமி விசாலமானது இல்லையா நீங்கள் வந்து ஹிஜ்ரத் செய்கிறதுக்குன்னு அல்லாஹ் மலக்குமார்கள் கேள்வி கேட்பான். காலு அலம் தகூன் அப்துல்லாஹி வாசியா ஃபதுஹாஜிரு ஃபிஹா ஃபவுலாயிக மஅவாஹும் ஜஹன்னம் வசாத் மசீரா. அவர்கள் செல்ல செல்லக்கூடிய இடம் எது? ஜஹன்னம். செல்லக்கூடிய இடங்கள்லேயே மிக மோசமான இடம்ன்றான். இல்லல் முஸ்தஅஃபீன மினல் ரிஜால் வன் நிசா வல் வில்தான் லா யஸ்ததிஊன ஹீலத்தன் வலா யஹ்ததூன சபீலா. யாருக்கு செல்ல முடியலையோ, பலவீனம் அடைஞ்ச ஆண்கள்ல இருந்தும் வயதான ஆண்கள் அல்லது பெண்கள் அல்லது குழந்தைகள் யாருக்கு ஹிஜ்ரத் செய்ய முடியலையோ அவங்க மீது அல்லாஹ் குற்றம் பிடிக்கிறது கிடையாது. உலாய்க உலாய்க அசல்லாஹு யக்ஃபு ஐயா அஃபு அன்ஹும் ஐயா அஃபு அன்ஹும், அவர்கள் மீது அவர்களை வந்து அல்லாஹ் வந்து மன்னிப்பான். மன்னிப்பது அல்லாஹ்வின் மீது ஹக்கான விஷயம். ஏன்னா அவர்கள் பலவீனம் அடைஞ்சவர்கள், அவர்களுக்கு வந்து அந்த வலியை வந்து அவர்கள் பெற்றுக்கொள்ளல் ஹிஜ்ரத் செய்கிறதுக்கு தாக்கத்தோ அல்லது செல்வமோ அல்லது குஃபார்களுடைய அதியத்தினால அவர்களுடைய பிடியில் சிக்கிக்கொண்ட நபர்கள், இவர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய ஹக்கு என்னது? அவர்களை மன்னிப்பது. அசல்லாஹுன்னு வந்தால் அந்த லஃப்ஸுக்கு அதான் தப்சீர் வைக்கிறாங்க. அல்லாஹ் அசல்லாஹுன்னு வந்தால் அல்லாஹ்வின் மீது ஹக்கு என்னது? அவர்களை மன்னிப்பது, அவர்களை வந்து அவர்களுடைய குற்றங்களை பிடிக்காமல் மன்னிச்சு விட்டுறது. ஐயா அஃபு அன்ஹும் வக்கான அல்லாஹ் கஃபூர் ரஹீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிழைகளை பொருட்படுத்தாமல் விடக்கூடியவன், மன்னிக்கக்கூடியவன். அஃபுவன்னா அதுதான் அர்த்தம், பிழைகளை பொருட்படுத்தாமல் விடக்கூடியவன், பொருட்பட பொருட்படுத்தாமல். கஃபூர் கஃபூரா அதே போல் பாவங்களில் மன்னிக்கக்கூடியவன். மன்னிக்கக்கூடியவன் கஃபூர் என்ற லஃப்ஸில் ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. முதல் அர்த்தம் அல்லாஹ் அந்த பாவங்க அவங்க செஞ்ச பாவங்களை மறைக்கிறான், மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தாமல். நாங்கள் எங்கள் எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு என்ன பண்ணுறான்? மறைக்கிறான். மற்றவங்களை வெளிப்படுத்தினா நாங்கள் அசிங்கம் அடைவோம், எங்களுக்கு எங்களுடைய இஸ்ஸத் போயிடும். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு என்ன பண்ணுறான்? முதல்ல அந்த பாவங்களை மக்களுக்கு வெளிப்படுத்தாமல் அவங்களுடைய இஸ்ஸத்தை பாதுகாத்து மானத்தை பாதுகாத்து அதை மன்னிக்கக்கூடியவன் கஃபூரா. சித்திருன்றான். சித்திருன்னா முதல்ல அதை மற மறைக்கிறான், அதுக்கப்புறம் மன்னிக்கிறான். ஃபல்லதி லா யஸ்ததியூ அல் யுஹாஜிர் ஃபஇன்னஹு மஅதூர். ஷேக் ஃபௌசான் நீங்கள் தான் அதுதான் குறிப்பிட்றான். யாருனால ஹிஜ்ரத் செய்ய முடியலையோ அவர் he is excused person. மஅதூர்னா அவருக்கு எக்ஸ்கியூஸ் இருக்குது, உதர் இருக்குது. வலாக்கின் அல்லதி யஸ்ததிஉ ஃபதஜிப் அலைஹில் ஹிஜ்ரா. யாருனால ஹிஜ்ரத் செய்ய முடியுமோ அவர் மீது ஹிஜ்ரத் வந்து வாஜிப்ன்றாங்க. ஃபலா யஜூஸ் லஹு அன் யுகீம் பைன இத்ஹார் பைன அத்ஹரில் முஷ்ரிக்கீன். அத்ஹரின்னா முஷ்ரிக்கீன்களுடைய நாடுகளில் அவர்கள் தங்கி இருக்கிறதுக்கு அவர்களுக்கு அனுமதி கிடையாது, ஹிஜ்ரத் செஞ்சு செய்ய முடிஞ்ச நபர்கள். கால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன பரியும் மிம்மன் யுகீமு பைன அத்ஹரில் முஷ்ரிக்கீன். முஷ்ரிக்கீன்களுடைய இடங்கள்ல யார் தங்கி இருக்காங்களோ அவர்களை விட்டு நாங்கள் நான் தூரமானவன்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. ஹதீஸ்களில் வருது. ரவாஹு அபூ தாவூத் வ திர்மிதி வ நசாயி. அன பரியும் மிம்மன் யுகீமு பைன அத்ஹரில், அத்ஹரில்னா முஸ்லீம் குஃபார்களுடைய இடங்கள், குஃபார்களுடைய பூமிகளில் இடங்களில் தங்கி இருக்கக்கூடியவங்களை விட்டு நான் அத்ஹர் அத்ஹரில் பைன அத்ஹரில் முஷ்ரிக்கீன் பைன் அத்ஹரில் முஷ்ரிக்கீன். அத்ஹர்னா சர்ஃபேஸ், பூமி பூமி பூமிக்கு மேலே அவங்களுடைய பூமியில் இருக்கக்கூடிய நபர்களை விட்டு நான் வெகு தூரமானவன்றான். இந்த நபர்கள் யார்? எல்லா ஆதாரங்களும் வச்சு பார்க்கும்போது யார்?
ஹிஜ்ரத் வாஜிபான நபர்கள், அதே போல் அவங்களுடைய தீனை அந்த இடங்களில் பின்பற்றுறதுக்கு முடியாத குதிரத்து இல்லாத நபர்கள், குதிரத்து இல்லை ஹிஜ்ரத் செய்கிறதுக்கும் அவர்களுக்கு குதிரத்து இருக்குது, ஆனால் ஹிஜ்ரத் செய்கிறதுக்கு குதிரத்து இருக்குது. இப்படிப்பட்ட நபர்களை பற்றி தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஸ்களை சொல்கிறான். குர்ஆன் ஆயத்துக்களை ஹதீஸ்கள்லாம் வச்சு பார்க்கும்போது அதுதான் விளங்குது. فيجب على الذي لا يقدر على أن يظهر دينه أن يهاجر، والهجرة قرينة الجهاد في سبيل الله عز وجل، فجاء ذكرها مقرونة مع الجهاد. ஜிஹாத் வந்து அல்ல ஹிஜ்ரத் என்பது ஜிஹாதோடு தொடர்புடைய விஷயமா ஷேக் ஃபௌசான் நீங்கள் சொல்கிறாங்க. ஏன்னா அதனுடைய திக்ர், அதனுடைய அதனை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிஹாதோடு இணைச்சு சொல்கிறான் ஆயத்துலன்றான். قال تعالى الذين آمنوا والذين جاهدوا هاجروا وجاهدوا في سبيل الله. அவர்கள் எப்படிப்பட்டவங்க? ஈமான் கொண்டவங்க, அதே போல் ஹிஜ்ரத் செஞ்சவங்க, அதே போல் அல்லாஹ்வுடைய பாதையில் போராடக்கூடியவங்க. உலாய்க்கு ஆயத்தினுடைய கண்டிஷன் என்ன? உலாய்க்கு யர்ஜூன ரஹ்மத் அல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது ஆதரவு வைக்கிறாங்க. இந்த நல்ல அமல்கள்லாம் செஞ்சு ஆதரவு வைக்கிறாங்க. இந்த ஆயத்து எதற்கு ஆதாரம்? ரஜா பற்றி எடுக்கும்போது இந்த ஆயத்தை கோட் பண்ணியிருந்தேன். எதற்கு ஆதாரம் வச்சோம்? அல்லதீன ஆமனு வல்லதீன ஹாஜரு ஜாஹது ஃபி சபீலில்லா உலாய்க எர்ஜூன ரஹ்மத் அல்லாஹ். இந்த நல்ல அமல்கள்லாம் செஞ்சு முதல் முதன்மையான நல் நல்ல அமல் எது? ஈமான். அதுக்கப்புறம் ஹிஜ்ரத் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஜி அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செஞ்சு அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் மீது எதிர்பார்ப்பு நம்பிக்கை வைக்கிறாங்க, ஆதரவு வைக்கிறாங்க. சூரத்து பக்ராவில் வரக்கூடிய நூற்றி பதினெட்டாவது ஆயத்து. எதற்கு ஆதாரமாக சொல்லியிருந்தேன் நான்? அமல்கள் செஞ்சு எதிர்பார்ப்பு வைக்க, அமல்கள் செய்யாமல் எதிர்பார்ப்பு வைக்கிறது மூடத்தனம். அல்லதீன ஆமனு வல்லதீன ஹாஜரு வ ஜாஹது ஃபி சபீலில்லாஹ் உலாயிக் உலாயிக யர்ஜூன ரஹ்மத் அல்லாஹ். இது இது எத்தனாவது விஷயம்? அஞ்சாவது விஷயம். சாதிசன் மிம்மா يترتب على تكفير الكفار عدم بداية المشركين والكفار بالإسلام. இதில் உட்பட்ட விஷயங்களில் ஒரு விஷயமா ஆறாவது விஷயமா ஷேக் ஃபௌசான் இந்த விஷயத்தையும் கொண்டு வரான். நாங்கள் சலாம் சொல்கிறதுல அவங்களுக்கு அவங்கள முந்தி கொண்டு அவர்களுக்கு முந்தி கொண்டு சலாம் சொல்லக்கூடாது. சலாம் அவங்கள்ட்டேருந்து வந்துச்சுன்னா அவங்க சலாம் சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன பதில் சொல்லணும்? வ அலைக்கும் என்று சொல்லணும். இது ஆறாவது விஷயமா சொல்கிறாங்க ஷேக் ஃபௌசான். قال صلى الله عليه وسلم لا تبدأوا اليهود والنصارى بالسلام فإن سلموا فقالوا وعليكم. நீங்கள் சலாத்தை கொண்டு தொடங்காதீங்கன்றாங்க. யஹூதுகளையும் நசார்களையும் கொண்டா சந்திச்சிங்கன்னா சலாத்தை கொண்டு நீங்கள் தொடங்காதீங்க. அவர்கள் சலாம் சொன்னால் ஃபைன் சல்லமு ஃபகாலு வ அலைக்கும்னு சொல்லுங்கன்ட்டு அல்லாஹுடைய தூதர் இந்த ஹதீஸில் எங்களுக்கு வலியுறுத்துகிறாங்க. சாபியன் லா யஸத்தரூன ஃபில் மஜாலிஸ் வலா யுஃப்ஸஹு லஹும் அத்தரிக். قال صلى الله عليه وسلم إذا لقيتموهم في في الطريق فاضطريهم إلى أضيقها فلا يمنعون من من العبور والمرور ولكن لا يفسح لهم ولا يقدمون في المرور كما يفسح للمسلم ولكن يتركون فيأتون من جوانب الطريق هنا إهانة لهم لأن الله أهانهم. நாங்கள் முஸ்லீம்களுடைய நாடுகள் இருந்தால் இவர்கள் மீ இவர்கள்கிட்ட எப்படி நடந்து கொள்ளணுன்ட்டு ஷேக் ஃபௌசான் இங்கே குறிப்பிட்றான். அவர்களை நாங்கள் பாதைகளை சந்தித்தா அந்த பாதைகளை அவர்களுக்கு மிக நெருக்கம் நெருக்கடியாக்கணுன்றான். அதாவது விசாலமாக்கி தரக்கூடாதுன்றான். அவங்க போகிறதுக்கு இலகுவாக்கி தரக்கூடாது. குஃபார முஸ்லீம்களுடைய நாடுகளில் இருந்தால் குஃபார்கள்ட்ட எப்படி நடந்துக்கணுன்றான். ஆனால் அந்த பாதையை கடந்து செல்றதை விட்டு அவரை தடுக்கக்கூடாது, பாதையை கடந்து செல்ல விடணும். முஸ்லீம்களுக்கு எப்படி இலகுவாக்கி தரோமோ பாதையில் இலகுவாக போகிறதுக்கு அப்படி ஆக்கக்கூடாதுன்றாங்க. பாதைகளை நெருக்கடியாக்கணும். ஆனால் முரூரை விட்டு கடந்து செல்றதை விட்டு தடை செய்யக்கூடாது, ஆனால் நெருக்கடி ஆக்கணுன்றாங்க. ஹினாயத்தன் லஹும் இஹானத்தன் லஹும், இஹானத்தன்னா அவர்களை இழிவாக்குறது, இழிவு செய்கிறதுக்காக அவர்களுடைய செயல்களை நாங்கள் அவர்களுடைய குஃப்ரை இழிவுபடுத்தும் விதமாக இப்படி செய்யணுன்றான். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை இழிவுபடுத்தியிருக்கான். சாமினன் அதமு தம்கீனிஹிம் من دخول الحرم المكي. قال الله تعالى يا أيها الذين آمنوا إن إنما المشركون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا وإن خفتم عيلة فسوف يغنيكم الله من فضله إن شاء الله إن الله عليكم ஹக்கீம். அஃபன் இன்னல்லாஹ அலீமுன் ஹக்கீம், இன்னல்லாஹ அலீமுன் ஹக்கீம். முஷ்ரிக்கீன்கள் மஸ்ஜிதுல் ஹராம்குள்ள ஹரம் ஹரம்னுடைய பவுண்டரிக்குள்ளே நுழையிறதுக்கு அனுமதி கிடையாது, நுழைய விடக்கூடாதுன்றாங்க. அதமு தம்கீனிஹிம் மின் துஹூலில் ஹரம் அல் மக்கி, அவர்கள் நுழைய விடுறதுக்கு எந்தவித விஷயங்களையும் நாங்கள் ஏற்படுத்தி தரக்கூடாது அப்படின்றாங்க. தம்கீனிஹிம்னா அவர்களை நுழைய விடக்கூடாது உள்ள. இந்த ஆயத்து இறங்கப்பட்ட பிறகு அல்லாஹுடைய தூதர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க. فلما نزلت هذه الآية أرسل النبي صلى الله عليه وسلم عليا رضي الله عنه ينادي في موسم الحج ألا يحج بعد عام بعد هذا العام المشرك ولا يطوف بالبيت عريان. அல்லாஹுடைய தூதர் தடை செஞ்சாங்க. தடை செய்யுமாறு அலி அவங்களுக்கு ஏவுனாங்க. என்னன்ட்டு, இந்த ஆண்டுக்கு பிறகு முஷ்ரிக்கீன்கள் ஹஜ் செய்கிறதுக்காக வரக்கூடாது, உள்ள நுழையக்கூடாது. அதே போல் காபா வந்து தவாஃபும் செய்யக்கூடாது. ஒரியான்னா ஆடை அணியாதவர்களாக. மனவும் இந்த ஹூலில் ஹரம் மின் தாலிக தாரிக், அந்த நாள்லேருந்து ஹரம்குள்ளே நுழையிறதை விட்டு அவங்க தடை செய்யப்பட்டாங்க. ஃபஸ்தமிர்ரு மன் அஹும் இலா கியாமிஸ்ஸா, கியாமிஸ்ஸா வரைக்கும் இந்த தடை வந்து நீடிக்கும்ன்றாங்க. அதுக்கு ஆதாரம் தான் இந்த ஆயத்தை கொண்டு வராங்க. ஃபலா யக்ரபுல் மஸ்ஜித் அல் ஹராம் பஅத ஆமிஹிம் ஹாதா, இந்த ஆண்டுக்கு பிறகு அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராம்குள்ளே நுழையக்கூடாது. லேசல் மக்சூத் மன்ஹும் மின் துஹூலில் மஸ்ஜிதில் ஹராம் ஃபக்கத், ஷேக் ஃபௌசான் குறிப்பிட்றாங்க. மஸ்ஜிதுல் ஹராம்குள்ளே நுழையிறதுக்கு மட்டும் அவங்களுக்கு வந்து தடை கிடையாது. அதன் அதை அது வந்து இந்த ஆயத்திலிருந்து முராது கிடையாதுன்றான். மாறாக அதனுடைய அர்த்தம் என்ன? பல் மன்ஹும் மின் துஹூலில் ஹரம் குல்லி மின் துஹூலில் ஹரம் குல்லிஹி, ஹரம்குள்ளே நுழையிறதை விட்டோம், ஹரம்குள்ளே அவங்க நுழையக்கூடாது. ஃபலா யக்ரபுல் மஸ்ஜிதுல் ஹராம் பஅத ஆமிஹிம் ஹாதா. மன்பஉ ரிசாலா வ யப்கா ஃபீஹா. இது வந்து எட்டாவது விஷயம். அடுத்த விஷயம் நாளைக்கு பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.